யக்னோவிதம் பரம பவித்திரம் என்கின்ற பூணூலானது மூன்று முடிச்சுகளை கொண்ட ஒம்பது நூல். உடல், உள்ளம், கல்வி பெறுவதற்காக முதல் மூன்று நூல். இரண்டாவது நூல் மனித வாழ்விலே திருமணமானவங்க அவனுக்கு செல்வம், தொழில் வேண்டும். செவ்வாயுடைய அருளும் சுக்கிரனுடைய அருளும் கிரகங்களுடைய கெடுபலன் வராமல் இருக்க சனீஸ்வரனுடைய அருளும் என்பதற்காக தான் ஆறு நூல் போடப்படுகிறது. ஐம்பது வயதுக்கு மேல் பேரன் பேத்தி எடுத்த பின்பு அவர்கள் கடமைகள் முடிகின்ற காலகட்டத்திலே ஒம்பது நூல் போடுவாங்க. எதுக்கு தெரியுமா? எல்லாம் நிறைவடைந்த பின்பு மனிதன் தன்னுடைய சமூகத்திற்கு ஆன்மீக பணியாற்ற வேண்டும் இருக்க கேதுவுடைய அருளும் புதனுடைய அனுகிரகம், நாலு பேர்த்துக்கு குருவாக இருக்கின்ற தத்துவமும் மற்றும் எல்லா கிரகங்களுடைய அருள் சக்தியும் பெற்றதான் அந்த ஒம்பது பூணூல். பூணூல் போடுறவங்க வந்து பொதுவாக வந்து நவகிரகங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த மூணு முடிச்சுக்கு இதான் தத்துவம். பூணூல் அணிகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓம் சக்தி.